Hello guys, welcome to Exams Daily. So இந்த வீடியோவில் நம்ம வழக்கு பற்றி பார்க்க போகிறோம். ஸோ நம்ம வந்து இலக்கணத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான தலைப்பு எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்னைக்கு பார்க்கக்கூடிய டாபிக் வழக்கு. வழக்கு அப்படின்னா என்ன? காலம் காலமா வழக்கமா மரபு வழியா நம்ம பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறது தான் வழக்கம் அப்படின்னு சொல்றோம். ஸோ இந்த வழக்கத்தை தான் நம்ம இப்போ படிக்க போறோம். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வழக்கு அப்படின்றத இரண்டு வகையா பிரிக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் ஒன்னு இயல்பு வழக்கு, தகுதி வழக்கு. ஸோ வழக்குனா என்னன்னு சொல்லியாச்சு, காலம் காலமா பின்பற்றி வரக்கூடிய அந்த மரபை தான் நம்ம வழக்குன்னு சொல்றோம். அந்த வழக்கத்தை இரண்டு வகையா பிரிக்கிறாங்க. ஒன்னு இயல்பு வழக்கு, இன்னொன்னு தகுதி வழக்கு. இயல்பு வழக்குல இயல்பு வழக்க மூணு வகையா பிரிக்கிறாங்க. ஸோ அது என்னன்னு பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே இலக்கணம் உடையது. இலக்கணம் உடையன்றது ஒண்ணுமே இல்லை. ஸோ இப்போ வந்து ஒரு காடுன்னு சொன்னோம்னா காடுக்கு ஒரு பொருள் இருக்கு. இந்த மாதிரி பொருள் தரக்கூடிய எல்லா வார்த்தையுமே இலக்கணம் உடையது அப்படிதான். ஸோ இலக்கணம் உடையதுன்றது பொருள் தரக்கூடிய எல்லா வார்த்தையுமே இலக்கணம் உடையதுதான். நிலம், மரம், வான், எழுது, இந்த மாதிரி பொருள் தரக்கூடிய எல்லா வார்த்தையுமே நம்மளுக்கு இலக்கணம் உடையது அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததா இலக்கண போலி. இலக்கண போலி அப்படின்னா என்ன? நம்மளுடைய இல்லத்தினுடைய முன்பகுதி, சரியா? இல்லத்தினுடைய முன்பகுதிய நம்ம என்னன்னு சொல்றோம்? நம்ம சொல்றோம் அதை முன்றில் அப்படின்னு. அதை தான் காலங்காலமாகவும் நம்ம சொல்லிட்டு வந்திருக்கோம். இல்லத்தினுடைய முன்பகுதிய நம்ம வீட்டுல முன்றில் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஆக்சுவலி இல்லத்தினுடைய முன்பகுதியை எப்படி சொல்லணும்? இல்முன் அப்படிதானே சொல்லணும். ஆனா நம்ம எப்படி சொல்லிட்டு இருக்கோம்? அதை முன்றில் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். முன்ன வரத பின்னாடியும் பின்ன வரத முன்னாடியும் போட்டு நம்ம இந்த சென்டென்ஸை வந்து பயன்படுத்திட்டு இருக்கோம். அதனால இதற்கு முன்பின்னாக தொக்க போலி அப்படின்ற இன்னொரு பேரும் இருக்கு. முன்பின்னாக தொக்க போலி அப்படின்ற இன்னொரு பேரும் இந்த வகை போலிகளுக்கு இருக்கு அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. ஓகேவா? சோ இல்லத்தின் முன்பகுதியை இல்முன்னு சொல்லணும். ஆனா நம்ம இதை எப்படி சொல்றோம்? முன்னாடி வரத பின்னாடி, பின்னாடி வரத முன்னாடி போட்டு முன்றில் அப்படின்னு சொல்றோம். சோ கிளையினுடைய நுனி பகுதிய கிளை நுனி அப்படின்னு தானே சொல்லணும். ஆனா நம்ம அதை எப்படி சொல்றோம்? நுனிக்கிளை அப்படின்னு சொல்றோம். சோ இதுதான் என்ன சொல்றாங்க? இலக்கண போலி, அப்படி இல்லாட்டி முன்பின்னாக தொக்க போலி அப்படின்னு சொல்றாங்க. இன்னொன்னு சிலது புறநகர், கால்வாய், தசை, கடைக்கண், இது எல்லாமே இலக்கண போலிக்கான சில எடுத்துக்காட்டுகள். அடுத்து பாத்தீங்க அப்படின்னா மருவு. மருவுனாலே மாறி வர்றது. ஸோ ஒரு பெருசா இருக்கக்கூடிய வார்த்தைய இப்போ வந்து வீட்டுல எல்லாமே நம்மளுக்கு செல்ல பேர் வச்சு கூப்பிடுவாங்க இல்லையா? ஒரு பெரிய பேரு ஆனந்தலட்சுமி அப்படின்ற பேரை சுருக்கி ஆனந்தி அப்படின்னு கூப்பிடுவாங்க. ஸோ இந்த மாதிரி காலப்போக்குல மருவுக்கு கீவேர்டு என்ன அப்படின்னா பிறழ்ந்து சிதைந்து. பிறழ்ந்து சிதைந்துன்னு ஒரு வார்த்தையில வந்துருச்சு. ஒரு டிஸ்கிரிப்ஷன் உங்களுக்கு கொடுக்கறதுல பிறழ்ந்து இல்லைன்னா சிதைந்து அப்படின்ற ஒரு வார்த்தை வந்துருச்சுனாலே அது கண்டிப்பா மருவாதான் இருக்கும். ஸோ மருவு மோஸ்ட்லி நம்ம வந்து ஊர் பெயர்கள்ல பார்க்க முடியும். இப்ப பாத்தீங்க அப்படின்னா கோயம்புத்தூரை கோவை அப்படின்னு சொல்றாங்க, கும்பகோணத்தை குடந்தைன்னு சொல்றாங்க, திருநெல்வேலிய நெல்லை அப்படின்னு சொல்றாங்க. இந்த மாதிரி எந்தை, போது, சோநாடு இது எல்லாமே மருவுக்கான சில எடுத்துக்காட்டுகள். மருவு அப்படின்றது ஊர் பெயர்ல மட்டும் இல்லாம சில வார்த்தைகள்லையும் பயன்படுத்தப்படுது அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது இப்போ வாயில் வாசல் அப்படின்னு இருக்கு இல்லையா? சோ இப்போ இல்லத்துக்குள் நுழையும் வழி இல்வாய், இல்லத்தின் வாய் என குறிப்பிட வேண்டும். ஆனால் நம்ம எதை சொல்றோம்? வாயில் அப்படின்னு சொல்றோம். ஓகேவா? வாயில் இல்லத்தினுடைய வாய்ப்பகுதி, இல்லத்தினுடைய வாய்ப்பகுதினா என்டர் ஆகக்கூடிய ஸ்டேஜ். அதை நம்ம என்ன சொல்லணும்? இல்வாய் அப்படின்னு தான் சொல்லணும். ஆனா நம்ம அதை சொல்லிட்டு இருக்கோம், வாயை முன்னாடி போட்டு, வா முன்னாடி போட்டு, இல்ல பின்னாடி போட்டு என்ன சொல்றோம்? வாயில் அப்படின்னு சொல்றோம். இதைத்தான் என்னன்னு சொல்றாங்க? இலக்கண போலி. ஆனா அந்த வாயில இப்ப வாசல்னு நம்ம சொல்லிட்டு இருக்கோம் இல்லையா? ஆக்சுவலி அதோட பேரு வாயில் தான். ஆனா இப்ப நம்ம அதை சொல்றோம் வாசப்படி, வாசல் அப்படின்னு சொல்றோம். அந்த வாசல் அப்படின்றது மருவு. ஓகேவா? இல்வாய வாயில் சொல்றது இலக்கண போலி, வாயில வாசல் சொல்றது மருவு. சோ இது வந்து ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிளா இருக்கும். அடுத்தது சரி, இயல்பு வழக்கு சொல்லியாச்சு. அது என்ன? தகுதி வழக்கு. தகுதி வழக்கு அப்படின்றது சில இடங்கள்ல இதை நம்ம பேசணும், பேசக்கூடாது அப்படின்ற தகுதிகள் இருக்கு. சில இடங்கள்ல நம்ம ஒரு விஷயத்த சொல்லலாம், அதுவே சில இடங்கள்ல நம்ம அதை சொன்னா அது தப்பா போயிடும். இந்த மாதிரி தகுதி வழக்கு அப்படின்றது இடமறிந்து பேசக்கூடிய ஒரு வழக்கம் அப்படின்னு சொல்லலாம். இதுல ஃபர்ஸ்ட் இடக்கரடங்கள். இடக்கரடங்கள் அப்படின்னா என்னன்னா, வெளியே சொல்ல கூசப்படக்கூடிய சங்கூச்சப்படக்கூடிய ஒரு விஷயத்த இன்டைரக்டா சொல்றது. ஓகேவா? இப்போ வெளியே இப்போ வந்து குழந்தை வெளியே போய்விட்டது, குழந்தை பாத்ரூம் போயிடுச்சு அப்படின்றத எப்படி சொல்லுவாங்க? குழந்தை வெளிக்கு போயிடுச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது வந்து டீசெண்டா அவங்களுக்கு நம்ம ஒரு வெளியே சொன்னா சங்கடப்படக்கூடிய ஒரு விஷயத்த டீசெண்டான மேனர்ல நம்ம அவங்களுக்கு எடுத்து சொல்றோம். கால் கழுவி வந்தேன், குழந்தை வெளியே போய்விட்டது, ஒன்றுக்கு போய் வந்தேன், இதெல்லாமே என்னது? நம்ம டீசெண்டா யூஸ் பண்ணக்கூடிய வார்த்தைகள். அதை இடக்கரடங்கள் சொல்றோம். மங்களம். மங்களம் அப்படின்னா சில இடங்கள்ல இப்ப நல்லது ஒரு விஷயம் பேசிட்டு இருக்காங்க அப்படின்னா அந்த இடத்துல ஹச்சுன்னு தும்மிட்டா ஐயோ அமங்கலம் பண்ணிட்டானே அப்படின்னு சொல்லுவாங்க. ஏதாவது ஒரு வார்த்தைகள், நம்ம உச்சரிக்கக்கூடிய வார்த்தைகள், இந்த மாதிரி வார்த்தைகள்ல இருந்து அவங்க அமங்கலம் சொல்லுவாங்க. இப்ப செத்து போயிட்டாரு அப்படின்றது அமங்கல வார்த்தை. இதை மங்களமா மாத்துறதுக்காக தான் இயற்கை எய்தினார், துஞ்சினார், இறைவனடி சேர்ந்தார், இந்த மாதிரி வார்த்தைகள்லாம் பயன்படுத்துறாங்க. இப்போ செத்தார் அப்படின்றத கம்பேர் பண்ணும்போது இது எல்லாமே ஒரு மங்களமான சொற்கள் மாதிரி தெரியுது. இந்த மாதிரி அமங்கலமான விஷயத்த மங்களமா மாத்துறதுக்கு பயன்படுத்தக்கூடியதான் மங்கள சொற்கள் அப்படின்னு சொல்றாங்க.
ஓலைய ஓலைன்னு சொல்லக்கூடாது, மங்களத்துல திருமுகம் அப்படின்னு சொல்லணும். கருப்பு ஆடை வெள்ளாடு அப்படின்னு சொல்லணும். விளக்கை அணை அப்படின்னு சொல்லக்கூடாது, விளக்கை குளிரவை அப்படின்னு சொல்லணும். சுடுகாடுன்னு சொல்லக்கூடாது, அது நன்காடு. ஓகேவா? ஸோ இனிமேலும் இதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அடுத்தது குழுவுக்குறி. பெயர்லயே இருக்கு. மோஸ்ட்லி இலக்கணத்தை பொறுத்த வரைக்கும் பெயர்ல இருந்தே நம்ம நிறைய தெரிஞ்சுக்க முடியும். குழுவுக்குறி அப்படின்னு கொடுத்திருக்காங்க. இதுல இருந்தே தெரிஞ்சு கொடுத்து குழுவுக்குள்ள இருக்கக்கூடிய ஏதோ ஒரு குறி. அதாவது இப்ப வந்து ஃப்ரெண்ட்ஸ் இருக்கோம்னு வச்சுக்கோங்க, ஃப்ரெண்ட்ஸ்குள்ள ஒரு சைன் லாங்குவேஜ் வச்சிருப்போம். ஸோ நான் இது பண்ணா இதுன்னு அர்த்தம் அப்படின்ற மாதிரி நம்ம நிறைய சைன் லாங்குவேஜ் வச்சிருக்கோம். ஸோ அந்த மாதிரி தான், அந்த மாதிரி சைன் லாங்குவேஜ் வச்சு பேசுறாங்க இல்லையா, அதாவது அந்த குழுக்குள்ள இருக்கவங்களுக்கு மட்டும்தான் அது புரியும், வேற யாருக்கும் அது புரியாது. அந்த மாதிரி ஒரு குறிப்பிட்ட அடையாளங்கள் வச்சு பேசுறதா என்னன்னு சொல்றாங்கன்னா குழுவுக்குறி அப்படின்னு சொல்றாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், பொன்னை பரி எனல். பொண்ணு இருக்கு இல்லையா, தங்கத்தை பரின்னு சொல்லுவாங்களாம். இது எல்லாமே பொற்கொள்ளர்கள் அவங்களுக்குள்ள பயன்படுத்திக்கிற வார்த்தை. பொற்கொள்ளர்கள் பொண்ணை பொண்ணுன்னு சொல்ல மாட்டாங்க, பரி அப்படின்னு சொல்லுவாங்க. இதே இது யானை பாகர்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஆடைய காரை அப்படின்னு தான் சொல்லுவாங்க, ஆடைன்னு சொல்ல மாட்டாங்க. ஸோ இது குழுவுக்குறிக்கு இன்னொரு எக்ஸாம்பிள். ஸோ இன்னும் இதை ஈஸியா எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா இந்த பாயிண்ட்ஸ் பாருங்க. நாகரிகம் கருதி மறைமுகமா குறிப்பிடுறது, நாகரிகம் கருதி மறைமுகமா குறிப்பிடுறது இடக்கரடங்கள் அப்படின்னு சொல்றோம். மங்களமற்ற சொற்களை மாற்றி மங்கள சொற்களாக குறிப்பிடுதல் மங்களம். பிறர் அறியாமல் ஒரு குழுவுக்குள் மட்டும் புரியும் வகையில் குறிப்பிடுதல் குழுவுக்குறி அப்படின்றது. ஸோ இதுதான் வழக்கு. வழக்குல இயல்பு வழக்கு இருக்கு. இயல்பு வழக்குல 3 வகைகள் இருக்கு. இலக்கணமுடையது, இலக்கண போலி. ஸோ அடுத்து மருவு பார்த்தோம். அடுத்து தகுதி வழக்கு பார்க்கும்போது இடக்கரடங்கள், மங்களம் அண்ட் இன்னொன்று குழுவுக்குறியும் பார்த்தோம். ஸோ இது எல்லாமே உங்களுக்கு இந்த வீடியோல கிளியரா புரிஞ்சிருக்கும். ஸோ புரிஞ்சது அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. யாருக்கெல்லாம் இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறீங்களோ ஸோ அவங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணிக்கோங்க. ஸோ thank you guys. இதே மாதிரி வேற ஒரு வீடியோவில் மீட் பண்ணலாம். இந்த வீடியோ எப்படி இருந்ததை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. Thank you, thank you so much. Bye.